அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். திட்டம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். ஆய்வு செய்யப்படும் அமைப்பின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் நீங்கள் இன்னும் விரிவாக படிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். Intel Corporation, ticker I N T C. இந்த மதிப்பாய்வு ஜூலை பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Intel Corporation துணைப்பிரிவைச் சேர்ந்தது. செமிகண்டக்டர் எலக்ட்ரானிக்ஸ் ஒப்பீட்டில் நாற்பத்தி நான்கு நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து புள்ளிகளில் ஒன்று கழித்தல். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் மூன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள். நீங்கள் அதை பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் சராசரி சந்தை மதிப்பெண் ஒட்டுமொத்தமாக ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு ஒன்று புள்ளி Intel Corp. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல் Intel Corp மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். பன்னிரண்டு மாதங்களில் பங்குகளை பார்க்கலாம். Intel Corporation மைனஸ் மாற்றத்தை காட்டியது இருபத்தாறு புள்ளி எட்டு சதவீதம். முப்பத்தொன்று புள்ளி ஐந்து சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Intel Corporation நூற்று இரண்டு புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் இரண்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி நான்கு பில்லியன் டாலர்கள். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு தொன்னூற்றொன்பது புள்ளி நான்கு ஒன்று பில்லியன் டாலர் ஆகும். துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு முன்னூற்று அறுபத்தொன்பதாயிரத்து பில்லியன் டாலர் ஆகும். சந்தை மற்றும் புத்தக மதிப்பு பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Intel Corporation பங்குச் சந்தை மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் நான்கு புள்ளி ஒன்று எட்டு இரண்டு சதவீதம். புத்தக மதிப்பு இருபத்தாறு புள்ளி ஒன்பது ஐந்து ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனம் நாற்பத்தொன்பது புள்ளி ஆறு எட்டு பில்லியன் டாலர் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் ஐம்பது சதவிகிதம் ஆகும்.
நிறுவனத்தின் கடன் நிலைக்கான முடிவு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் அதன் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவில் சராசரியாக முன்னூற்று எழுபது புள்ளி ஒன்பது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் பத்தொன்பதாயிரத்து நூற்று எண்பத்தேழு டாலர் மில்லியனாக இருந்தது. அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்கால லாபம் மூன்றாயிரத்து ஐநூற்று முப்பத்தேழு மில்லியன் டாலர்களாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் செப்டம்பர் ஒன்று. துணைப்பிரிவில் சராசரி மே பத்து. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் பரிமாற்ற விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் ஐம்பத்தி மூன்றாயிரத்து இருபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனையின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விளிம்பு நிலை மைனஸ் முப்பத்தாறு புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக இரண்டு புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து ஒன்று ஆறு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட நானூற்று அறுபத்திரண்டு சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பது ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு ஐந்தாயிரத்து இருநூற்று எழுபத்தொன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் நூற்று எழுபத்தாறு புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி பதினான்கு இரண்டு ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் டோலெட் மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் நானூற்று எண்பத்தேழு டாலர் ஆயிரம்.
துணைப்பிரிவில் ஐநூற்று நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பணியாளருக்கு வருவாய் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு இரண்டு புள்ளி ஏழு சதவீதமாக இருந்தது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதம். காட்டி RSI பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபத்தொன்று சதவீத அளவை காட்டுகிறது. Intel Corp. துணைப்பிரிவில் RSI நிலை பதினான்கு அறுபத்தாறு சதவீதமாக உள்ளது. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக இருபத்தி மூன்று டாலர் நாற்பத்தைந்து சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக இருபத்தொரு டாலர் ஐம்பத்தைந்து சென்ட் ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். அது உங்களுக்கு கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் தகவல் மற்றும் மதிப்பீட்டு முறையின் மூலம் எடுக்கப்பட்டவை. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திரங்களின் மதிப்பீட்டின் விளைவாக Intel Corp மதிப்பீட்டு தகவல் அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. இந்த வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் மிக்க நன்றி. GURU.Markets.